பக்தனின் உயிரை காப்பாற்றிய திருச்செந்தூர் முருகன். திருச்செந்தூருக்கு அருகே குமாரசாமி என்ற முருகபக்தன் வாழ்ந்தான். அவன் மிகவும் ஏழ்மை. இருந்தாலும் ஒவ்வொரு செவ்வாய் கிருத்திகை நாட்களில் முருகன் கோயிலுக்கு சென்று வழிபடுவான். ஒரு முறை குமாரசாமி வழக்கம்போல் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு சென்று வழிபட்டுவிட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்தான். அன்று மிகவும் இருட்டு, பயணம் கடுமையாக இருந்தது. அவனுக்கு உறங்க இடம் கிடைக்கவில்லை. அதனால் ஒரு பழைய சிவன் கோயிலின் மண்டபத்தில் படுத்தான். நள்ளிரவில் பெரிய விஷப்பாம்பு அவனை சுற்றி வந்தது. அதன் சிவப்பு கண்கள் இருட்டில் பிரகாசித்தது. அவன் கொஞ்சம் கூட அசையவில்லை. முருகா, என் உயிரை காப்பாற்று என்று மனதார வேண்டினான். அந்த சமயம் பாம்பு குமாரசாமியை கடிக்க தயாரானது. ஆனால் திடீரென்று அங்கு ஒரு சிறுவன் கையில் வேலோடு தோன்றினான். சிறுவனை பார்த்ததும் பாம்பு வந்த வழியில் திரும்பிச் சென்றது. குமாரசாமி படுக்கையிலிருந்து எழுந்து சிறுவனை காண முயற்சித்தான். ஆனால் அந்த சிறுவன் மறைந்து சென்றார். அந்த சிறுவன் இருந்த இடத்தில் ஒரு வேல் மட்டும் இருந்தது. அப்பொழுதுதான் புரிந்து கொண்டார் முருகனே தன்னை நேரில் வந்து காப்பாற்றியிருக்கிறார் என்று. நம்பிக்கையும் பக்தியும் இருந்தால் முருகன் நேரில் தோன்றி அருள் செய்வார். முருகனை மனதார வணங்குபவர்களுக்கு அவர் எப்போதும் பாதுகாவலனாய் இருப்பார். ஓம் முருகா.